அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் முதலாவதாக பொதுத்தமிழ் ஆரம்பித்து போயிட்டு இருக்குது. பொதுத்தமிழில் ஏழாவது யூனிட்டை பார்த்து முடிச்சிட்டோம். முதலாவது யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நாம் கடந்த காணொலியில் அயல் சொல் வரைக்கும் பார்த்து முடிச்சிருக்கோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது எதிர்ச்சொற்கள். ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள பழைய புதிய தமிழ் பாடப்புத்தகத்தில் இருந்து நாம் எதிர்ச்சொல்லை தொகுத்து கொடுத்துருக்குறோம். பிரித்து எழுதுகெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தனித்தனியாக பார்த்துருந்தோம். ஆனால் எதிர்ச்சொல்லை பொறுத்த வரைக்கும் நம்ம அகர வரிசையில் நேரடியாகவே பார்க்க இருக்கிறோம். அகநகர், புறநகர், அகப்பொருள், புறப்பொருள், அகம், புறம், அகலுதல், கிட்டுதல், அகவல், கிட்டுதல். அகலுதல்னாலும் கிட்டுதல், அகவல் அப்படின்னாலும் கிட்டுதல். அங்கு, இங்கு, அசல், நகல், அசைகிறான், அசைகின்றிலன், அசைவான், அசையான், அஞ்சுதல், அஞ்சாமை, அடக்கம், அடங்காமை, அடி, முடி. அப்படி அடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே வேறு பொருள் தரக்கூடியது, இங்கே வேறு பொருள் தரக்கூடியது. இங்கே அடி அப்படிங்கிறது அடியில் அடிப்பகுதியை குறிக்கக்கூடியது, அதனால் நுனி. அங்கே அடி அப்படிங்கக்கூடியது அடித்தல், முடித்தல் அப்படிங்கிறது வரக்கூடியது. அடிமை, சுதந்திரம், அடைத்தல், திறத்தல், அடைப்பு, திறப்பு, அடைமழை, தூறல், அடையும், அடையா, அணைத்தல், ஏற்றல், அணைவாள், அணையாள். அண்மை என்றால் சேய்மை, தொலைவு அப்படிங்கிறது குறிக்கும். அந்தம், ஆதி, அமர்ந்து, எழுந்து, அமுதம், நஞ்சு, அமைதி, ஆறாவாரம், அமைதி, குழப்பம், அரிது, எளிது, அரிய, எளிய, அரியது, எளியது, அருகில், தொலைவில், அருகு, பெருகு, அருகே, தொலைவு, அருமை, எளிமை, அரும்பொருள், மலிவான பொருள். அரும்பொருள் அப்படின்னா ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய பொருள் அரும்பொருள் அப்படிங்கிறது. மலிவான பொருள் அப்படிங்கிறது ஈஸியாக நமக்கு எங்கே வேணாலும் கிடைக்கக்கூடிய பொருள் மலிவான பொருள். அருள், மருள், அருள் நோக்கு, கடு நோக்கு, அரை குறை, முழு நிறை. அரை குறை அப்படிங்கிறது பாதி பாதின்னு சொல்கிறது, அரையும் குறையுமா ஆடை உடுத்தல் சொல்கிறதுல முழு நிறைவு, முழுமையாக மன நிறைவுடன் ஆடை உடுத்துதல். அல், அல்லும் பகலும் அப்படிங்கிறதுல அல் என்றால் இரவு, அதுதான் சரி. அல் அப்படின்னா பகலை குறிக்கக்கூடியது. அல்லும் பகலும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ அல் என்றால் பகல், அதுக்கு எதிர்ச்சொல் இரவு. அல்லங்காடி, நாலங்காடி. அல்லங்காடி நாலங்காடி எங்கே வரும் அப்படின்னா மதுரையை குறிக்கக்கூடிய சொற்கள். மதுரையில் மதுரைக்கு தொடர்பான சொற்கள். அங்கே வந்து அல்லங்காடி நாலங்காடி இருந்ததாக சொல்லுவாங்க. அல்லங்காடி அப்படின்னா பகல் நேரத்தில் நாலங்காடி அப்படிங்கிறது நாள் பொழுது, பகலில் இருக்கக்கூடியது. அல் அப்படிங்கிறது இரவில் இருக்கக்கூடியது. ஆனால் அதற்கும் இதுக்கும் நமக்கு பொருத்தம் இல்லாமல் வர்றது போல் இருக்குது பாருங்கள். அல்லும் அப்படின்னா இரவு அப்படின்னு சொல்கிறோம், அல் அப்படின்னா பகல் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அல்லங்காடி அப்படிங்கிறது இரவு அப்படின்னு சொல்லக்கூடியது தான். நாலங்காடி அப்படிங்கிறது பகலில் இருக்கக்கூடியது. அப்போ அல்லும் அப்படின்னா பகலும். அப்போ அல் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் இரவு என்பது தவறு. இதோடைய தவறான பதிலுக்கான விடையை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அவல் என்றால் பள்ளம், மிசை என்றால் மேட்டை குறிக்கும். அப்போ அவல் அப்படின்னா பள்ளத்தை குறிக்கக்கூடியது, மிசை அது மேடு. அவிதல் வாழ்தல், அவ்விடம் இவ்விடம், அழகு அசிங்கம், அழித்தல் ஆக்கல், அழுக்காறு அழுக்காறாமை, அழுவர் அழார், அழித்தார் பறித்தார், அறப்போர் மறப்போர், அறம் மரம், அறிஞர் மூடர், அற்ற குலம் அறாத குலம், அற்றை இற்றை, அன்பான அன்பற்ற, அன்பு பகை, ஆகாது போகாது, ஆகும் ஆகாது, ஆக்கூழ் போக்கூழ், ஆக்கம் அழிவு, ஆக்கம் கேடு, ஆங்கு ஈங்கு, ஆசை நிராசை, ஆடவர் பெண்டிர், ஆடின் ஆடா, ஆடு மகடு, ஆண்டார் அடிமை, ஆண்டான் அடிமை, ஆண்டு ஈண்டு, ஆதி அந்தம், ஆமை வேகம் மின்னல் வேகம், ஆழ மிதப்ப, ஆழ்வார் ஆழார், ஆனந்தம் வருத்தம், இகழ்ச்சி புகழ்ச்சி, இசை வசை, இடிக்கும் இடித்திலது, இடிக்கும் இடியாது, இடித்தது இடித்திலது, இடுகுறி பெயர் காரண பெயர், இடும்பை அப்படின்னா துன்பம், இடும்பையோடைய பொருள் வந்து துன்பம், அதுக்கு எதிர்ச்சொல் இன்பம். இட்ட எடுத்த, இணக்கம் பிணக்கம், இணை தனி. இணை அப்படின்னா பிரித்தல் அப்படின்னு சொல்றோம். இணைதல் பிரித்தல், இணைந்தது பிரிந்தது, இணைந்து தனித்து அல்லது பிரிந்து. இம்பர் உம்பர். இம் இம்மை என்றால் இந்த பிறவியை குறிக்கக்கூடியது, மறு மறுமைன்னா அடுத்த பிறவியை குறிக்கக்கூடியது, அதான் இம்மை மறுமை. இயம்பினால் அப்படின்னா இயம்பிலன், இயம்பிலன் அங்கே பாருங்க, இயம்பினான் அப்படின்னு தான் வரணும். இங்கே ஒற்றுப்பிழை வரும். ஒற்றுப்பிழைனா எதை சொல்கிறோன்னா இயம்பினான் அப்படின்னா தான் இங்கே இயம்பிலன் அப்படின்னு வரணும். இங்கே பெண்பாலை குறிச்சிட்டு இங்கே ஆண்பாலை குறிக்கிறது போல இருக்குது. அதனால இயம்பினான் அப்படின்னு வச்சுக்கோங்க. இயம்பினான் இயம்பிலன். இயம்புவார் இயம்பார். இயற்கை செயற்கை. இயன்ற இயலாத. இரத்தல் ஈதல். இறப்பு ஈகை.
இரவலர் புரவலர், இரவு பகல், இருநிலம் சிறுநிலம், இரும்பை இன்பம், இருள் ஒளி, லாபம் நஷ்டம், இல்லை உண்டு, இழந்தமை பெற்றமை, இழப்பு ஆதாயம், இழிவு உயர்வு, இழு தள்ளு, இளமை முதுமை, இளையோரும் முதியோரும், இறுக்கம் தளர்வு, இறுதி தொடக்கம், இனிப்பு கசப்பு, இனிய இன்னா, இனியது இன்னாதது, இன்சொல் வன் சொல்லுன்னு சொல்லலாம், புன் சொல்லுன்னு சொல்கிறோம். அது வன் சொல் அப்படிங்கிறது இதுக்கு நிகரான சொல் தான். இன்சொல்னா வன் சொல் புன் சொல். இன்பம் துன்பம், இன்னல் இன்னல் அப்படின்னாலும் துன்பத்தை குறிக்கக்கூடியது இன்னல், அதுக்கு எதிர்ச்சொல் இன்பம். இன்னா இனிய, இன்னா நாற்பது இனியவை நாற்பது பார்த்துருப்போம். அப்போ இனிய செயல்களை சொல்ல சொல்லக்கூடியது இனியவது, இன்னாத செயல்களை சொல்லக்கூடியது இன்னா. ஈதல் ஏற்றல், ஈந்தார் ஈந்திலர், ஈரம் வறட்சி, ஈவாய் ஈயாய், ஈவார் ஈயார், உச்சந்தலை உள்ளங்கால், உச்சி அடி, உடன்பாடு எதிர்மறை சொல்லலாம், உடன்பாடு அதுக்கு மாறுபாடு, உண்டாய் உண்டிலை, உண்டு இல்லை, உண்மை பொய், உண்மை பொய்மை, உத்தமர் அதமர், உத்தமன் அதமன், உபகாரம் அபகாரம், உயர தாழ, உயரம் குட்டை, உயர்தினை தாழ்தினை, உயர்ந்த தாழ்ந்த, உயர்வு தாழ்வு, உரிமை அடிமை, உருவம் அருவம், உலர்ந்த ஈரமான, உவத்தல் காய்தல், உள்நாடு வெளிநாடு, உள்பொருள் வெளிப்பொருள், உள்ளது இல்லது, உள்ளரங்கம் வெளியரங்கம், இன்டோர் கேம் அவுட்டோர் கேம் சொல்கிறது உள்ளரங்கம் வெளியரங்கம், உள்ளரங்கம் உள்ளே வெளியரங்கம் வெளியே, உள்ளூர் வெளியூர், உறங்கு விழி, உறவினர் நொதுமலர். உறவினர் அப்படிங்கிறது இது தவறுதலாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இதோடைய சரியான பதிலை நான் கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறேன். அடுத்தது உறவு என்றால் அயல், உறவுனா பகையும் குறிக்கக்கூடியது. உற்றுழி உறாவுழி, ஊடல் கூடல், ஊதியம் நட்டம், ஊதுக ஊதாத, ஊதுகின்றது ஊதுகின்றலது, எடுப்பர் கொடுப்பர், எட்டா எட்டிய, எட்டா அப்படின்னா எட்டும் அப்படின்னு சொல்லலாம். எண்ணிறந்த விரல் விட்டு எண்ணல், எதிர்த்தார் வரவேற்றார், எந்தை நொந்தை, எழுச்சி வீழ்ச்சி, எழுந்தேன் எழுந்திலேன், எழுவேன் எழேன், எளிது அரிது, எளிய அரிய, என்னிடம் உம்மிடம், ஏகுவீர் வருவீர், ஏகுவீர் அப்படின்னா போவீர் அப்படின்னு சொல்கிறக்கூடியது தான் ஏகுவீர். வருவீர்னா வர வரவர சொல்லக்கூடியது. ஏக்கம் ஊக்கம், ஏமாற்றம் இரக்கம், ஏழை பணக்காரர், ஏரி இறக்கி, ஏரி இறங்கியும் சொல்லலாம், இறக்கியும் சொல்கிறோம், இறங்கியும் சொல்லலாம். ஏறினான் இறங்கினான், ஏறு இறங்கு, ஏற்பாய் ஏலாய், ஏற்றம் தாழ்வு, ஏற்றம் இரக்கம், ஏற்றாய் ஏற்றிலை, ஒதுக்கி சேர்த்து, ஒப்பர் ஒவ்வார், ஒருமை பன்மை, ஒழிக தளர்க, ஒழிந்தாய் ஒழிந்திலை, ஒழிவாய் ஒழியாய், ஒழுக்கம் இழுக்கம், ஒழுங்காக ஒழுங்கின்றி, ஒளி இருள், ஒற்றுமை வேற்றுமை, ஒன்று பல, ஒன்றுமறியாதவன் அப்படின்னா ஆப்போசிட் கரை கண்டவன், ஓங்கிய தாழ்ந்த, ஓங்கியது தாழ்ந்தது, ஓங்குதல் ஒடுங்குதல், ஓடா ஓடும், ஓடின ஓடிற்றில், ஓடுதல் துரத்துதல், ஓடுமின் உறுமின், ஓடும் ஓடா, ஓய்வு உழைப்பு, கங்குல் அப்படின்னா பகல், கங்குல் அப்படி அப்படிங்கிறதுக்கு என்ன இரவு அப்படின்னு அர்த்தம், இதுக்கு பகல் அப்படின்னு சொல்கிறோம். கஞ்சம் தாராளம், கடினமாக எளிதாக, கடுவன் மந்தி, கடை தலை, கட்டு அவிழ், கட்டுங்கவி வரகவி, கட்டுதல் அவிழுதல், கண்ணோட்டம் கவனம், கண்மூடித்தனம் கவனம், கயமை அப்படின்னா சான்றாண்மை மற்றும் சால்பையும் குறிக்கும். கருமை வெண்மை, கலக்கம் துலக்கம், கலக்கம் தெளிவு, கலை கடை, கல்லார் கற்றவர், கவனம் மறதி, களிப்பு துன்பம், களிப்பு எரிச்சல், கற்பான் கற்றிலன், கற்றல் கல்லாமை, கற்றான் கற்றிலன், கனவு நனவு, கனிமொழி முனிந்துரை, காக்க விடுக, காடு நாடு, காட்டுவழி நாட்டுவழி, காண்பாய் காணாய், காப்பாய் காவாய், காய் கனி, காலம் அகாலம், காலை மாலை, கால்மாடு தலைமாடு, காழ்ப்பு நயப்பு, கிளைஞர் பகைஞர், பகைவரையும் சொல்லலாம். கிளைஞர்னா உறவினர், பகைஞர் பகைவர். கீர்த்தி இகழ், கீர்த்தினா என்ன? புகழ்னு அர்த்தம், அதுக்கு எதிர்ச்சொல் இகழ். கீழை நாடு மேலை நாடு, கீழ்த்திசை மேல்திசை, கீழ்த்திசை மேற்றிசை, கீற்றுமதி மழுமதி குடபுலம் குணபுலம் குடித்தன குடித்தில குடியரசு முடியரசு குடியா குடிக்கும் குணம் குற்றம் குமரன் குமரி குருடன் கண்ணன். கண்ணுடையவன் கண்ணன், கண் இல்லாதவன் தான் குருடன் அப்படின்னு சொல்கிறது. அப்போ கண் குருடன்னா கண்ணன். குழி மேடு குழு தனி குறில் நெடில் குறுகிய அகன்ற குறும்புக்காரன் நல்லவன் குறை நிறை குறையாத நிறையாத குறைவு நிறைவு கூடல் பிரிதல் கூடா நட்பு நல் நட்பு கூடி பிரிந்து கூரை தரை கூர்மை மழுக்கம் கூவியது கூவிற்றலது கூவும் கூவாது கெடுமதி நன்மதி கெழுதகைமை பகைமை கொடு வாங்கு கொடுத்தார் கொடுத்திலர் கொடுமை செம்மை கொழுத்த இளைத்த கொல்வினை கொடுப்பினை கேடு நலம் கேட்கிறாய் கேட்கின்றிலை கேண்மை பகைமை கேவலம் மேன்மை கேளிர் பகைவர் கையாலாகாதவன் திறமைசாலி கொஞ்சம் மிகுதி கொடுக்கல் வாங்கல் கொடுத்து வாங்கி கொடுமை செம்மை கொள் கொடு கொல்லல் கொடை கோபம் சாந்தம் சஞ்சலம் துணிவு தெளிவு சத்தமாக மெதுவாக சத்து அசத்து சத்துரு நண்பன் சமுதாயம் தனி மனிதன் சற்று மிகுதி ஜாக்கிரதை அஜாக்கிரதை. பெரும்பாலும் ஒவ்வொரு சொல்லுக்கு ஆ போட்டோம்னா அதுக்கு எதிர்ச்சொல்லு கிடைக்கும். அதுதான் ஜாக்கிரதை அப்படின்னா அஜாக்கிரதை. சாங்க சொல்கிறதால வட வடமொழி இல்லாமல் சொல்கிறதால சாக்கிரதை அசாக்கிரதை. சாதகம் பாதகம் சாந்தம் உக்கிரம் சாரம் சக்கை சான்றோன் மூடன் சிக்கனம் தாராளம் சிரிக்கும் சிரிக்காது சிரித்திலது அப்படின்னா சிரித்தது, சிரித்ததுக்கு எதிர்ச்சொல் சிரித்திலது. சிலர் பலர் சிலேடை செஞ்சொல் சிலையில் எழுத்து அப்படின்னா நீர்மேல் எழுத்து, சிலையில் ஸ்ட்ராங்காக இருக்கும் நீரில் மறைஞ்சிரும், அதுக்கு தான். சிறப்பறிவு பொது அறிவு சிறப்பு இழிவு சிற்றரசர் பேரரசர் சிற்றாறு பேராறு சிற்றிலக்கியம் பேரிலக்கியம் சிற்றூர் பேரூர் சுகம் துக்கம் சுதேசி விதேசி சுத்தம் அசுத்தம் சுபம் அசுபம். சொன்னோம்ல, ஆ போடுறது, அதான் சுபம் அசுபம். சுமங்கலி அமங்கலி. சுருக்கம் பெருக்கம், சுருக்கம் விரிவு. சுறுசுறுப்பு மடி, மடினா சோம்பல்னு அர்த்தம். சுறுசுறுப்பு மடி. சூடான குளிர்ச்சியான. செங்கோல் கொடுங்கோல். செந்நெறி துன்னெறி. செப்புவழு வினாவழு. செம்மை கருமை, செம்மை பசுமை. செயல்படுபொருள் செய்பொருள். செய்யோன் கரியோன். செய்வார் செய்யார். செய்வோம் செய்யோம். செலவு வரவு. செல்லும் செல்லா. செல்வம் வறுமை. செல்வர் ஏழை, செல்வர் வறியவர். செல்வீர் செல்லாதீர். சௌக்கியம் அசௌக்கியம். சென்றன சென்றில. சென்று வந்து. சேமித்தார் செலவழித்தார். சேய்மை அண்மை. சேர்த்தல் பிரித்தல். சேர்ந்தாய் சேர்ந்திலை. சேர்வாய் சேராய். சோம்பல் சுறுசுறுப்பு. சொந்தம் அந்நியம். சொல்லுக சொல்லற்க. சோம்பல் சுறுசுறுப்பு. சௌக்கியம் அசௌக்கியம். ஞானக்கண் ஊனக்கண். தகுதி தகுதியின்மை. தக்க வழி தகாத வழி. தக்கவன் தகாதவன். தக்கார் தகவிலார். தட்பம் வெப்பம். தட்பம் எளிமை. தன்மை வெம்மை. தன்னலம் பிறர் நலம். தமையன் தமக்கை. தமர் பிறர். தமையன் தமக்கை. தலைமாடு கால்மாடு. தலையாயது கடையாயது. தலைவர் தொண்டர். தவநெறி அறநெறி. தவம் அவம். தழு இல்லு தள்ளு. தழுவு தள்ளு. தளிர் சருகு. தள்ளாமை துடிதுடிப்பு. தள்ளுதல் தள்ளாமை. தனி கூட்டு. தனிமை குழு. தனியாக கூட்டாக. தன் பிற. தன்மை நவிற்சி உயர்வு நவிற்சி. தன்மை வெம்மை. தன்னலம் பிறர் நலம். தாங்கு விடு. தாழ்வு உயர்வு. தாளாண்மை மடிமை. திட்டவட்டம் தெளிவின்மை. திண்ணம் பொய். திண்மம் நீர்மம். திண்மை நொய்மை. திண்மை மென்மை. திரிசொல் இயற்சொல். திருவினை தீவினை. தினை பனை. தின்பான் தின்னான். தின்றான் தின்றிலன். தீது நன்று. தீமை நன்மை. தீயவர் நல்லவர். தீயவை நல்லவை. துக்கம் சுகம். துயரம் இன்பம். தூங்குக தூங்கற்க. தூயன் வீராங்கனை. தூயன் அது எதிர்ச்சொல் வந்து வீராங்கனை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் சற்று வெரிஃபை பண்ணக்கூடிய வார்த்தைகள் பார்த்துக்கலாம். தூய்மை கலப்பு. தூய்மை அப்படின்னா மாசு அப்படின்னு சொல்கிறோம். தெரு வீதி, சொல் தெருனா வீதியை குறிக்கிறது, இது கொள்ளை அப்படிங்கிறது நிலத்தை குறிக்கக்கூடியது. தெவ்வர் அப்படின்னா பகைவரை குறிக்கும், அப்படின்னா எதிர்ச்சொல் நண்பர். தொகை விரி, தொடுவாள் தொடால், தொட்டான் தொட்டிலன். தொன்மை என்றால் அண்மை, அண்மையை சொல்லக்கூடிய, அண்மையினா சமீபத்தில் அப்படின்னு சொல்றது, புதுமை அப்படின்னு சொல்லக்கூடியது. தேக்கம் ஒழுக்கம், தேக்குதல் நீக்குதல், தேயும் தேயா, தேய்ந்தன தேய்ந்தில, தேய்ந்து வளர்ந்து, தோண்டிலர் தோண்டிற்றிலர், தோண்டுவார் தோண்டார், தோல்வி வெற்றி, தோன்ற மறைய, தொகுதி எண் பகுதி எண். நியூமரேட்டர் டினாமினேட்டர் மேத்ஸில் படிக்கக்கூடியது அதான் தொகுதி பகுதி சொல்கிறது தான் தொகுதி எண் பகுதி எண். தொகுத்து பகுத்து, தொடக்கம் முடிவு, தொன்மை புதுமை, தோன்ற மறைய, தோன்றியது மறைந்தது, தோன்றும் மறையும் அப்படின்னு தோ தோற்றம் மறைவுன்னு சொல்லலாம். இப்போ தோன்றும்னா மறைவு மறையும். நகை என்றால் சிரிப்பு சொல்லக்கூடியது. நகை அப்படின்னா சிரிப்பு, இது அழுகையை குறிக்கக்கூடியது. இது வந்து நசை அப்படின்னு சொல்கிறோம். நசை அப்படின்னு சொல்கிறது வெறுப்பு. நஞ்சு அமிர்தம், நட ஓடு, நடந்தாய் நடந்திலை, நெடுங்கின நடுங்கின நடுங்கிற்றில, நடுங்கும் நடுங்கா, நட்பு பகை, நண்பகல் நள்ளிரவு, நண்பர்கள் பகைவர்கள், நம்பி நங்கை, நலிவு பொலிவு, நல்லறிவு தீயறிவு, நல்லார் அல்லார், நல்லூழ் அல்லூழ், நல்வழி அல்வழி, நல்வினை தீவினை, நறுமணம் நாற்றம், நற்குணம் தீக்குணம், நன்கொடை கைமாறு, நன்மை தீமை, நாடு காடு, நாத்திகம் ஆத்திகம், நாற்றம் துர்நாற்றம், நிச்சயமாக அநேகமாக, நியாயம் அநியாயம், நிறை குறை, நிற்கின்றன நிற்கின்றலர், நிற்பால் நில்லால், நினை மற, நினைத்தது மறந்தது, நினைத்தல் மறத்தல், நினைந்து மறந்து, நினைவு மறதி, நின்றான் நின்றிலன், நீங்க சேர, நீங்குதல் சேர்தல், நீட்டி மடக்கி, நீண்ட குறுகிய, நீண்டு குறுகி, நீதி அநீதி, நீந்துகின்றனர் நீந்துகின்றலர், நீளும் நீளாத, நுண்ணறிவு மழுங்கிய அறிவு, நுண்பொருள் பருப்பொருள், நுண்மை பருமை, நூலறிவு பட்டறிவு, அது அனுபவ அறிவுன்னு சொல்கிறது.
நூலறிவு அப்படின்னா எட்டு பாடப்புத்தகத்திலிருந்து படித்த அறிவு. அனுபவ அறிவு அப்படிங்கிறது பட்டறிவு, அனுபவத்தின் மூலமாக கிடைக்கக்கூடியது. நெட்டை குட்டை, நொந்தனை நொந்திலை, நேசம், நேசம்னா நட்பு, நேசத்துக்கு எதிர்ச்சொல் பகை, நோதல் தணிதல், நோவு நோகாய், நொய்மை திட்பம், நோதல் தணிதல், நோவு இன்பம், பகட்டு எளிமை, பகுத்து தொகுத்து, பகை நட்பு, பண்புடை பண்பிலா, பருத்தல் சிறுத்தல், பலர் சிலர், பல சில, பலவகை சிலவகை, பழமை புதுமை, பழமொழி புதுமொழி, பழம் காய், பழம்பாடல் புதுப்பாடல், பழி புகழ், பழைய புதிய, பள்ளம் மேடு, பறந்தார் மறைந்தார், பற்பல சிற்சில, பற்றி விடுத்து, பனையளவு தினையளவு, பாதி முழுமை, பார்ப்பான் பாரான், பாவம் புண்ணியம், பிஞ்சு முற்றல், பிடித்தல் விடுதல், பிணக்கம் இணக்கம், பிரிக்கலாம் சேர்க்கலாம், பிரிந்து சேர்ந்து, பிழை திருத்தம், பிறந்தார் மறைந்தார், பிறப்பு இறப்பு, பிறர் தமர், பிரதின்கிழமை தற்கிழமை, பின்னர் முன்னர், பீடு கேடு, புகட்டு எளிமை, புகழ் இகழ், புலமை பேதமை, புல்லறிவு நல்லறிவு, புறப்படு வந்தடை, புரி பூரித்தல் வாடுதல், பூரிப்பு வாட்டம். வாட்டம்னா செழிப்பாக அப்படின்னு சொல்லுது. வாட்டம் வாட் செழிப்பின்மை வாட்டம் அப்படிங்கிறது. பூரிப்புன்னா சந்தோஷமாக இருக்கக்கூடியது, வாட்டம் அப்படிங்கிறது அதுக்கு ஆப்போசிட்டு. பெரிய சிறிய, பெரியவர் சிறியவர், பெருகி அருகி. பெருகி அப்படின்னா சுருங்கியும் குறிக்கும். பெருகுதல் சுருங்குதல், பெருந்தொகை சிறுதொகை, பெருமை சிறுமை, பெரும்பான்மை சிறுபான்மை, பெருவழக்கு அருவழக்கு, பெரு கொடு, பெற்றமை இழந்தமை, பொய்மை பொய்யாமை, பேதம் அபேதம், பேதை மேதை, பேராண்மை கோழைமை, போடு எடு, போலி அசல், போற்றி தூற்றி, பொன்மொழி புன்மொழி, போக்கிரி நல்லவன், போற்றி தூற்றி, போற்றுதல் தூற்றுதல், மகடு அகடு, மகிழ்ச்சி கவலை. மகிழ்ச்சி அப்படின்னா துன்பம், துக்கத்தை குறிக்கக்கூடியது எதிர்ச்சொல் துக் துக்கம். மகிழ்ச்சினா வருத்தத்தையும் குறிக்கும். மங்களம் அமங்கலம், மடிதல் விரிதல், மடிந்தார் மடிந்திலர், மடிவார் மடியார், மண்ணில் விண்ணில், மரியாதை அவமரியாதை, மருவுக ஒருவுக. மருள் அப்படின்னா தெருள், தெருள்னா தெளிவுன்னு அர்த்தம், தெளிவு. மருள்னா தெளிவின்மைன்னு அர்த்தம். மலரும் கூம்பும், மலர்தல் கூம்பல், கூம்புதல் அப்படின்னு சொல்லலாம், கூம்பல்னு சொல்கிறோம். மலர்தல்னா கூம்பல். மலர்ந்து கூம்பி மற நினை, மறப்பது நினைப்பது, மறுத்தார் உடன்பட்டார், மறைதல் வெளிப்படல், மன்னித்தல் தண்டித்தல், மன்னிப்பு தண்டிப்பு, மாணவன் மாணவி, மாலை காலை, மிகுதி குறைவு, மிருகம் மனிதன், மீக்கூர்தல் குறைதல், முடியும் முடியாது, முடிவு தொடக்கம், முதல் ஈறு, முதன்மை இறுதி, முதுகலை இளங்கலை, முற்பகல் பிற்பகல், முனிவு அப்படின்னா முனிவு அப்படின்னா கோபம், கோபத்தை குறிக்கக்கூடியதுதான் முனிவு. அதுக்கு எதிர்ச்சொல் கனிவு. அதே முனிவுனா வெறுப்பையும் குறிக்கக்கூடியது, வெறுப்புக்கு எதிர்ச்சொல் விருப்பம். முன் பின், முன்னால் பின்னால், மூடு திற, மூதேவி சீதேவி, மூத்த இளைய, மெதுவாய் வேகமாய், மெய் பொய், மெய்மை பொய்மை, மெல்ல விரைந்து, மெல்லிய தடித்த, மென்மை வன்மை, பேதை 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 மேதை, மேலார் கீழார், மேலே கீழே, மேலே கீழை, மேலே மேலே மேலை. ரெண்டுக்கும் வித்தியாசத்தை பாருங்க. அது மேலே கீழே, மேலை கீழை, மேல் கீழ், மேற்கொள்க கைவிடுக, மேன்மை கீழ்மை, மேன்மை வன்மை, வசை இசை, வடக்கு தெற்கு, வடநாடு தென்னாடு, வடமொழி தென்மொழி, வந்தான் வந்திலன், வருகின்றன வருகின்றல, வருகின்றான் வருகின்றிலன், வருந்த மகிழ, வரும் வாரா, வருவான் வாரான், வலம் இடம், வலம்புரி இடம்புரி, வல்லினம் மெல்லினம், வழிமொழிதல் முன்மொழிதல், வழுத்தல் இகழ்தல், வளர்ச்சி தளர்ச்சி, வளர்ச்சி தேக்கம், வளர்தல் தேய்தல், வளர்பிறை தேய்பிறை, நிலாவில் இருக்குல்ல அதான் வளர்தல் தேய்தல், வளர்ந்து தளர்ந்து, வளைத்தல் நிமிர்தல், வறுமை வளமை, வற்றிய தளிர்த்த, வாங்கல் விற்றல், வாடி தளிர்த்து, வாடுதல் தழைத்தல், வாடை தென்றல், வாழ்க வீழ்க, வாழ்த்தல் தூற்றல், வாழ்வாய் வாழாய், வாழ்வு தாழ்வு, வானம் பூமி, விட்டன விடா, விண் மண், விதி புறநடை, விருப்பு வெறுப்பு, விரைவாக மெதுவாக, விவேகி அவிவேகி அவி அவிவேகி, விழுந்த எழுந்த, விழைந்தார் வெறுத்தார், வீரம் கோழை, வீழ்ந்தேன் விழு வீழ்ந்தேன் எழுந்தேன்னு சொல்லலாம், வீழ்ந்திலேன் அப்படின்னு சொல்கிறோம். வீழ்வேன் வீழேன், வெகல் விரும்புதல், வெண்மை கருமை, வெந்தார் வெந்திலர், வெப்பமாய் குளிர்ச்சியாய், வெயில் நிழல், வெளிச்சம் இருட்டு, வெளியே உள்ளே, வெள்ளை மனம் கள்ள மனம், வெறுப்பது நேசிப்பது, வெற்றமை இழந்தமை, வேண்டுதல் வேண்டாமை, வேண்டும் வேண்டாம், வேறுபாடு ஒருமைப்பாடு, வைக்கிறார் வைக்கின்றிலர், வைதல் புகழ்தல், வைத்தது எடுத்தது. அப்போ இது வரைக்கும் நாம் அறுநூற்றி நாற்பத்தி நாலு வார்த்தைகள் பார்த்துருக்கோம். இதில் ஏதாவது தவறுகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க, அதை நான் திருத்திக்கிறேன். நிறைய இடத்துல ஒற்றுப்பிழையும் இருந்துச்சு, அதை நான் க கரெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வரைக்கும் நாம் எதிர்ச்சொல் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்தோம். அடுத்ததாக வினைச்சொல் எழுத்துப்பிழை ஒற்றுப்பிழை அறிதல் அப்படிங்கிற தலைப்பை நாம் அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.